Hi friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம rrb குரூப் டிக்கான அறிவியல்லேருந்து முக்கியமான கொஷின்ஸ் பார்த்துட்ருக்கோம். ஓகே, ஃபஸ்ட் கொஷின் போகலாம். இலை ஒளியியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? நரீந்தர் கபானி. செகண்ட் கொஷின், அணு கரு இயற்பியலின் தந்தை என அழைக்கப்படுபவர் யார்? ரூதர்ஃபோர்ட். மூணாவது கொஷின், ஒத்த நிறை எண்கள் எண்களையும் வேறுபட்ட அணு எண்களையும் கொண்ட வெவ்வேறு தனிமங்களின் அணுக்கள் ஐசோபார்கள். ஒத்த ஒரே மாதிரி நிறை எண் வந்து ஒரே மாதிரி இருக்கும், அணு எண்ணும் தனிமமும் வெவ்வேறாக இருந்துச்சு அப்படின்னா அது ஐசோபார்கள். நாலாவது கொஷின், தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் வயதை கணக்கிடலில் பயன்படும் கதிரியக்க ஐசோடோப்கள் கார்பன் பதினான்கு. அஞ்சாவது கொஷின், நீரின் தன்வெப்ப ஏற்பு திறன் நாலாயிரத்தி இரநூறு joule kilogram power minus one K power minus one. ஆறாவது கொஷின், துணிகளில் உள்ள எண்ணெய் கரைகளை நீக்க பயன்படுவது எது? Ammonium hydroxide. ஏழாவது கொஷின், காந்த பாயத்தின் அலகு வெபர். காந்த பாயத்தின் அலகு வெபர். எட்டாவது கொஷின், டேஸில் ஒளி அலைகள் வேகமாக பயணிக்கும் திடப்பொருள் பொருளில். ஒன்பதாவது கொஷின், முதன்மை நிறங்களை சமமான விகிதத்தில் ஒன்றாக கலக்கும்போது கிடைக்கும் நிறம் வெள்ளை. முதன்மை நிறம் அப்படின்னா சிவப்பு, பச்சை, நீலம் மூணையுமே ஒரே அளவில் சமமான அளவில் எடுத்து நம்ம ஒன்றா மிக்ஸ் பண்ணோம் அப்படின்னா நம்மளுக்கு வெள்ளை கலர் கிடைக்கும். ஓகே, நெக்ஸ்ட் கொஷின், கெப்லரின் மூன்றாம் விதியை டேஸ் விதி என்றும் அழைப்பர். ஒத்திசைவுகளின் விதி. பதினோராவது கொஷின், விழி ஏற்பமைவு திறன் குறைபாட்டை சரி செய்ய உதவுவது இரு குவிய லென்ஸு. விழி ஏற்பமைவு திறன் குறைபாடு அப்படின்னா ஒருத்தவங்களுக்கு வந்து ஒரே நேரத்திலேயே கிட்ட பார்வையும் தூர பார்வையும் குறைபாடாக இருக்கும். அப்படி உள்ளவங்களுக்கு இரு குவிய லென்ஸை யூஸ் பண்ணி அவங்க அந்த பார்வை திறன் குறைபாட்டை சரி செஞ்சுப்பாங்க. பன்னெண்டாவது கொஷின், அவகேடோ எண்ணின் மதிப்பு ஆறு புள்ளி ஜீரோ ரெண்டு மூணு இன்ட்டு பத்தின் அடுக்கு இருபத்தி மூணு பை மோல். மூணாவது கொஷின், ஒரு குதிரை திறன் என்பது எழுநூற்றி நாற்பத்தி ஆறு வாட்.
பதினான்காவது கொஷின், ஈத்தரின் ஒளி விலகல் எண் ஒன்று புள்ளி மூணு ஆறு. பதினைந்தாவது கொஷின், அணுக்கரு பிளவின் போது தணிப்பானாக பயன்படுவது எது? கிராஃபைட். அணுக்கரு பிளவின் போது தணிப்பானாக பயன்படுவது கிராஃபைட். மின்திறனை அளக்க உதவும் கருவி டைனமோமீட்டர். மின்திறனை அளக்க உதவும் கருவி டைனமோமீட்டர். பதினேழாவது கொஷின், உயர் வெப்பநிலையை அளக்க உதவும் கருவி பைரோமீட்டர். உயர் வெப்பநிலையை அளக்க உதவும் கருவி பைரோமீட்டர். பதினெட்டாவது கொஷின், காற்றில் ஒளியின் திசை வேகம் என்ன? முந்நூற்றி நாற்பத்தி ஆறு மீட்டர் பர் செகண்ட். பத்தொன்பதாவது கொஷின், முடுக்கம் என்பது திசை வேகம் பை காலம். முடுக்கம் என்பது திசை வேகம் பை காலம். இருபதாவது கொஷின், ஊஞ்சலில் ஆடும் குழந்தையின் இயக்கம் டேஸ் வகை இயக்கம். அலைவு இயக்கம். ஒரு புள்ளியை மையமாக வச்சுக்கிட்டு முன்னும் பின்னும் ஒரே மாதிரி போயிட்டு வந்துச்சுன்னா அதை வந்து அலைவு இயக்கத்திற்கு எடுத்துக்காட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சயின்ஸில் முக்கியமான கொஸ்டின்ஸ் எல்லாம் பார்த்துருக்கோம். டெய்லியுமே நம்ம வீடியோஸை தொடர்ந்து பாருங்கள். நம்ம சேனலில் சயின்ஸ்குள்ளே கொஷின்ஸ் கொடுத்துட்ருக்கோம். டெய்லியுமே கரண்ட் அஃபேர்ஸ் கொடுத்துட்ருக்காங்க. கண்டினியூஸாக நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் யாரும் rrb குரூப் டிக்கு ப்ரிப்பேர் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு நம்ம சேனலை ஷேர் பண்ணுறது மூலமாக அவங்களும் பயன்பெறுவாங்க. Okay friends, thank you.